சங்கீதம் எண்பத்தி ஐந்து ஒன்று முதல் பதிமூன்று வரை கத்தாவே உமது தேசத்தின் மேல் பிரியம் வைத்து யாக்கோப்பின் சிறையிருப்பை திரும்ப பண்ணினீர் உமது ஜனத்தின் அக்கிரமத்தை மன்னித்து அவர்கள் பாவங்களை எல்லாம் மூடினீர் உமது எல்லாம் அடக்கிக்கொண்டு உமது கோபத்தின் எரிச்சலை விட்டு திரும்பினீர் எங்கள் ரட்சிப்பின் தேவனே நீர் எங்களை திருப்பிக் கொண்டு வாரும் எங்கள் மேலில் உமது கோபத்தை ஆற என்றென்றைக்கும் எங்கள் மேல் கோபமாயிருப்பீரோ தலைமுறை தலைமுறையாக உமது கோபத்தை நீடித்திருக்க பண்ணுவீரோ உமது ஜனங்கள் உண்மையில் மகிழ்ந்திருக்கும்படி நீர் எங்களை திரும்ப உயிர்ப்பிக்க மாட்டீரோ கர்த்தாவே உமது கிருபையை எங்களுக்கு காண்பித்து உமது ரட்சிப்பை எங்களுக்கு அருளச் செய்யும் கர்த்தராகிய தேவன் விளம்புவதை கேட்பேன் அவர் தம்முடைய ஜனங்களுக்கும் தம்முடைய பரிசுத்தவான்களுக்கும் சமாதானம் கூறுவார் அவர்களோ மதிகேட்டுக்கு திரும்பாதிருப்பார்களாக நம்முடைய தேசத்தில் மகிமை வாசமாயிருக்கும்படி அவருடைய இரட்சிப்பு அவருக்கு பயந்தவர்களுக்கு இருக்கிறது கிருபையும் சத்தியமும் ஒன்றையொன்று சந்திக்கும் நீதியும் சமாதானமும் ஒன்றையொன்று முத்தம் செய்யும் சத்தியம் பூமியிலிருந்து முளைக்கும் நீதி வானத்திலிருந்து தாள பார்க்கும் கர்த்தர் நன்மையானதை தருவார் நம்முடைய தேசம் தன் பலனை கொடுக்கும் நீதி அவருக்கு முன்னாக சென்று அவருடைய அடிசுவடுகளின் வழியிலே நம்மை நிறுத்தும் என்றார் என்பதே ஆமேன்